VCK TVK இடையே கடும் மோதல், சண்டையில் தொடங்கிய மாநாடு, என்ன நடந்தது என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தோப்புல் கொடுத்த தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம முன்னாடியே சொன்னது மாதிரிதான் இந்த அக்டோபர் மாசம் பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது, பொழுதுபோக்கிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த மாசத்துல 2 மாநாடு நடக்க இருக்கு. ஒண்ணு இன்னைக்கும், இன்னொன்னு அக்டோபர் மாசம் 27ஆம் தேதி. இன்னைக்கு நடக்கிற நாடகம் மாநாடா, அவங்க மாநாடுன்னு சொல்றாங்க, ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் நாடகம்னு சொல்றாங்க. விசிகா சார்பா மது ஒழிப்பு மாநாடு ஒண்ணு நடக்கும். அக்டோபர் 27ஆம் தேதி நடிகர் விஜய் விக்கிரவாண்டியில அரசியல் துவக்க மாநாடா ஏதோ ஒரு மாநாடு நடத்துற. அதுக்குத்தான் புஸ்ஸி ஆனந்தெல்லாம் பேசினாரு. நீ வேலை வெட்டியெல்லாம் விட்டுறா, சம்பளம் தர முதலாளி என்ன வேணாலும் சொல்லுவான், உனக்கு திரும்பி வேலை இல்லைன்னு சொல்லுவான், சம்பளம் தர மாட்டேன்னு சொல்லுவான், அதெல்லாம் விட்டு கடாய்ச்சிட்டு ஐயோ ஆண்டியா விஜயை பார்க்க போறேன்னு வாங்கடான்னு அவர் ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்காரு. விசிகாவும் டிவிகே, ஓ நீங்க டிவிகேன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு நினைச்சுக்கிட்டீங்களா? அப்படி ஒரு கட்சி இருக்கிறதே தெரியாமத்தான் விஜய் தமிழக வெற்றி கழகம், இதுவும் டிவிகே தான் வருது. டிவிகேன்னு தொடங்கிட்டாரு. வேல்முருகன் சொல்லி சொல்லி பார்த்தாரு. ஐயோ நான் ஒருத்தன் கட்சி நடத்திட்டு இருக்கிறையா, என் பேர் யாது என் பேர் யாதுன்னு சொல்லி சொல்லி பார்த்துட்டாரு. விஜய் காதுலே வாங்குற மாதிரி தெரியல. தமிழக வெற்றி கழகம், தமிழக வாழ்வுரிமை கட்சி ஒரு கட்சியாவே கருதலையாட்டிருக்கு. சரி, அது அவங்களுக்குள்ள இருக்கிற பஞ்சாயத்து நமக்கு எதுக்கு? ஆனால் தமிழக வாழ்வுரிமை கட்சியா என்னமோ ஒன்று இருக்கு அப்படின்னா ஒரு கட்சி ஒன்று இருக்கு, டிவிகேன்னு இருக்கு. இது வந்து டிவிகே பார்ட் 2ன்னு வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை டிவிகே ஸ்கொயர்னு வச்சுக்கிட்டாலும் சரி, இந்த தமிழக வெற்றி கழகத்துக்கும் விசிகாவுக்கும் இடையே தான் மோதல் நடந்திருக்கு. இந்த ரெண்டு கட்சிக்குள்ளார அனல் பூத்த நெருப்பாக தொடர்ச்சியா தொடக்கத்தின் முதலே பெரும் பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு. அதற்கு காரணம் என்னன்னா, விஜய் விசிகாவுடைய தொண்டர்களை அபகரிக்கிறார் என்ற நிலைப்பாட்டில் விசிகா விஜயை பெரும் எதிரியா பார்த்துக்கிட்டு இருக்கு. விஜயுமே கூட தனக்கு எதிரியாக இருக்கக்கூடியவர் திருமாவளவன் தான் என்ற ரீதியில அவருடைய விஜய் சொல்லல, விஜயில இருக்கக்கூடிய கட்சிக்காரர்களுமே கூட அப்படியாகத்தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்களான்றது இந்த சம்பவத்தின் மூலியமா நமக்கு தெரிய வருது. கும்பகோணத்துல பேனர் கலாச்சாரம் அதிகமாகவே இருக்கும். அப்படி விசிகவினர்கள் அக்டோபர் 2ஆம் தேதிக்கான தங்களுடைய மது ஒழிப்பு மாநாட்டிற்கான மது ஒழிப்பு நாடகத்திற்கான பேனரை அடுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் அக்டோபர் 27ஆம் தேதிக்கான மாநாட்டுக்கான பேனரை அடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல யாரா பெரியவன் அப்படின்னு பேனரை வச்சு காட்டிக்கிட்டு இருந்தாங்க. இதுல ஒரு கட்டத்துல என்ன போனாங்கன்னா, அடிச்சு காட்டுங்கடா யார் பெரியவன்னு ரெண்டு பேரும் மோதிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு சம்பவம் தான் கும்பகோணம் மக்களை முகம் சுளிக்க வச்சிருக்கு. இவங்கெல்லாம் கட்சி நடத்துறாங்க, என்னையா பேனருக்காயா அடிச்சுக்கிட்டு நிற்பாங்கன்னு கும்பகோணம் மக்கள் கழுவி கழுவி ஒரு பக்கம் ஊத்திக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய நிலைமை எங்க வந்து நின்று பார்த்தீங்களா? ஆனாலும் இவங்க அடிச்சுக்கிறாங்கல்ல, இந்த மாநாடுகள் ஏதாவது சாதிக்க போதா? இப்ப விசிக மது ஒழிப்பு மாநாடு நடந்த பின்பாக தமிழ்நாட்டுல மது ஒழிஞ்சிட போதா? சாராயமே கிடைக்காத போக போதா? கஞ்சா நிற்க போதா? கஞ்சா விற்பனை நிற்க போகுதா? அத்தனையும் படுஜோரா இனிமேட்டு நடக்கும்.
VCK திமுகவை காப்பாற்றுவதற்காகத்தான் இந்த நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகம் அவர் வந்த உடனேவே நேரா அவர் எம்எல்ஏலாம் ஆகல, முதலமைச்சர் டைரக்டா முதலமைச்சராக தான் அவர். அப்படியே முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் சிங்கப்பூரா மாத்த போறான்ற. இது ரொம்ப படம் ஷூட்டிங் நினைச்சிருக்காரான்னு தெரியல விஜய். நம்ம படத்துல சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை, தலைவா படத்துக்கு அவ்வளோ பிரச்சனை வந்துச்சு. டைம் டூ லீடுன்னு சொல்லி ஒரு வார்த்தை வந்துச்சு. அதுக்கே அந்த அம்மா புரட்டி புரட்டி அடிச்சுது. அதையே சமாளிக்க முடியாதா இவரு? ஒரு ஆட்சி கட்டில வந்து அமர்ந்தா எவ்வளவு பிரச்சனைகள் வரும்ன்றதெல்லாம் தெரியாதா? புஸ்ஸி ஆனந்த் ஏதோ புஷ்வானம் விடுறாருன்றதுக்காக அவர் சொல்ற கட்டுக்கதையெல்லாம் கேட்டுக்கிட்டு அவருடைய டைரக்ஷன்ல நடிக்கிறதுக்கு இது ஒன்றும் சினிமா கிடையாது, அரசியல் என்பதை விஜயும் புரிஞ்சுக்கணும். விசிகாவிற்கும் டிவிகேவுக்குமான மோதல் அவர்கள் இரண்டு பேருக்குள்ளார இருக்கக்கூடிய பிரச்சனையை வெளிக்கொண்டு வந்திருக்கு. விஜய் அரசியலுக்கு வந்தால் திருமாவளவனுடைய இருப்பு காலியாகும் என்பது பலராலும் கணிக்கப்பட்டது. அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில இந்த சம்பவம் அமைந்திருக்கு. நன்றி.